இந்தியாவில் ஆயுதங்கள் தயாரிக்க திட்டமிடும் Israel, பலம் பெறும் India. துருக்கி, பாகிஸ்தான், பங்களாதேஷ்க்கு செக் வைக்கிறதா India? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Hemanthkumars. உலகத்தில் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட ரெண்டு நாடுகள் Israel மற்றும் India. பாலஸ்தீனம் எப்பயுமே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆதரவாக தான் இருந்தது. ஆனால் முந்தைய காலகட்டங்களில் காங்கிரஸ் காலத்தில் எப்போதும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மட்டும்தான் செய்திகள் நம்ம நடந்துப்போம். ஆனால் அவங்க எப்பயுமே பாகிஸ்தான் ஆதரவாக காஷ்மீர் விஷயத்துலேருந்து எல்லாமே இருப்பாங்க. அதுதான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையாக இருந்தது. ஏன்னா Israel ஐ நம்ம அங்கீகரிக்க கூட இல்லை. அங்கீகரித்ததே நரசிம்மராவ் பீரியடில் தான். தூதரக உறவு கொண்டு வந்ததே வாஜ்பாய் பீரியடில் தான். நம்ம சுதந்திரம் வாங்கினது 1947, Israel உருவானது 1948. நம்மளுடைய ஃபாரின் பாலிசி அந்தளவுக்கு மிக மோசமாக இருந்தது. இந்திரா காந்தி காலத்தில் கிளாண்டஸ்டைனாக சில ஆப்ரேஷன்ஸ் Israel ஆஃபீஸ் திறந்திருந்ததாக சொல்லுவாங்க நியூ டெல்லியில். மற்றபடி எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வாஜ்பாய் காலத்தில் தூதரக உறவுலாம் வந்தது. இப்போது ஆயுத தயாரிப்பு பல விஷயங்கள் நம்ம India Israel லாம் சேர்ந்து பண்ணுறோம். Israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் கூட இந்தியாவில் கிளை அமைக்கிற, அதாவது பல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மொசாத் ஃபுல்லாக இங்கே வந்துடும். அது அப்படி தான் ஆட்டோமேட்டிக்காக, because they want to secure their industries and concerned departments. அப்படி இருக்கும்போது இப்போ பல்வேறு விஷயங்கள் பேரக்லாம் நம்ம ஏற்கனவே Israel India கூட்டு தயாரிப்பு இருக்கும்போது பிரம்மோஸ் மாதிரி பல விஷயங்கள் இந்தியாவில் அவங்க செய்ய விரும்புகிறாங்க. காரணம், Israel இல் மக்கள் தொகை மிக குறைவு, அவர்களுக்கு எந்நேரமும் ஆயுதங்கள் தேவை. நாளைக்கு பெரிய போர் வந்தால் அந்த ஆயுத தொழிற்சாலைகள் மீது ஏவுகணைகள் பல விஷயங்கள் தாக்குதல் நடத்தப்படும்ன்றதுனால India வாஸ்ட் அவங்களுக்கு வேண்டப்பட்ட நாடு என்பதால் இந்தியாவில் தயாரிக்க விரும்புகிறார்கள். அவ்வாறு தயாரித்தால் நமக்கு துருக்கி வந்து முன்னாள் ஆட்டோமான் சுல்தான் மாதிரி இப்பத்திய துருக்கி அதிபர் எர்டோகன் நினச்சி பல விஷயங்கள் இந்தியாவுக்கு எதிராக செய்யும்போது, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ்க்கு அவங்களுடைய ட்ரோன்ஸ் பல விஷயங்கள் வரும்போது நமக்கு இது மிகப்பெரிய அளவில் பூஸ்டப் ஆகும். இந்தியாவுடைய எஸ்எம்எஸ், எம்எஸ்எம்எஸ் பல விஷயங்களுக்கு உதவும். இது மிக மிக முக்கியமான விஷயம். இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் மிக சிறப்பு முக்கியமான விஷயம். ஏனென்றால் எந்நேரமும் Israel உம் பெரிய சுற்றி வார்ஃபேர் பல விஷயங்கள் இருக்குது. இந்தியாவும் அதே மாதிரி இருக்கும்போது இருவரும் இணைவது என்பது மிக சிறப்பு. நமக்கும் பொருளாதார ரீதியாக வேலைவாய்ப்பு பல விஷயங்களில் நல்லது நடக்கும். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.